நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
இஸ்ரேல் காசா போர் தொடங்கியது முதல் காசாவில் 238 பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் காசா இடையேயான போர் 1.5 ஆண்டுகளாக நடந்து வருகிறது. பத்திரிகை சுதந்திரத்தை முடக்கும் வகையில் இஸ்ரேல் தொடர்ந்து செயல்பட்டு வருவதாக ஹமாஸ் குற்றம் சாட்டியது. போர் தொடங்கியது முதல் இப்போது வரை 238 பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. அங்குள்ள அல் ஷிபா மருத்துவமனையில் திங்கட்கிழமை இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் 5 பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டனர். அவர்களது உடலுக்கு குண்டு துளைக்காத கவசத்தை வைத்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதுகுறித்து ஈரான் வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பாஹாயி கூறுகையில், இஸ்ரேலின் விதிமீறல்களால் போர்க்குற்றங்களை கேள்வி கேட்கும் பத்திரிகையாளர்களுக்கு மதிப்பு இல்லாத சூழல் ஏற்பட்டுள்ளது. பத்திரிகை துறையில் ரத்தம் உறைந்து கிடக்கிறது. உலக நாடுகள் உடனடியாக தலையிட்டு கொடூரமான இந்த இனப்படுகொலையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று பாஹாயி வேண்டுகோள் விடுத்தார்.